ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் கேட்கணும், எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஃபீட்பேக்கை பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை கணேஷ்-வசந்த் துப்பறியும் sujatha அவர்களுடைய மெரினா அப்படிங்கிற ஒரு க்ரைம் த்ரில்லர் நாவல். அதனுடைய பகுதிகள் தான் இப்போ ஆரம்பிக்குது. இந்த வீடியோவிலிருந்து அந்த மெரினா நாவல் வந்து கேட்க போகிறோம். ஸோ இந்த கதை வந்து குங்குமம் வார இதழில் நைன்டீன் நைன்டியில், ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து தொடர்கதையாக வந்தது. அதுக்கப்புறம் தான் இது வந்து புத்தகமாக வெளிவந்தது. அதனுடைய முதல் பதிப்பே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அந்த வாக்கில் வந்து வெளிவந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஒரு கிரைம் த்ரில்லர் ஸ்டோரியை கணேஷ்-வசந்த் துப்பறியக்கூடிய நாவல் மெரினா, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நம்ம த்ரில்லிங் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பார் எண்டு வரைக்கும். அதே மாதிரி எண்டில் அருமையான ஒரு ட்விஸ்ட்டு கூட இருக்கு. கேட்கலாமா? பகுதி ஒன்று, அத்தியாயம் ஒன்று. திலீப் சாயங்கால வேளைகளில் மெரினாவுக்கு போக மாட்டான். ராத்திரிதான். அவன் பாஷையில் குடுமிகளும் ஜொல்லிட்டிகளும் குஜுலுக்களும் கெத்தான ஆசாமிகளும் பாப்கார்ன் சாப்பிட்டு பலூன் பிடிக்கும் பட்டம் விடும் வேலை சாயங்காலம். மெரினா வேளா வேளை வேஷம் மாறும். சோடியம் மஞ்சளில் நனைந்த கடற்கரையில் சேட்டுகள் லேட்டாக உலா வருவார்கள். மனைவியர் அலுமினிய நாற்காலிகளில் வீற்றிருக்க நாய்கள் உற்சாகமாக கடல் அலைகளுக்கேற்ப குதித்து நண்டு பிடிக்கும். வீட்டுக்கு பயந்த காதலர்கள் இருள் விளிம்பில் முழந்தாளிட்டு உலகை விலைபேசிவிட்டு ஐந்தாம் நம்பர் பஸ் பிடித்து செல்வார்கள். தைரியமுள்ள காதலர்கள் சட்டை ரவிக்கை தளர்த்தி சற்று நேரம் மெய்மறப்பார்கள். எட்டரை மணிக்கு மெரினா மோனத்தவத்தில் ஆளும்போது வலை நாற்றத்தின் பின்னணியில் அங்கங்கே ஒரு இரவு பறவை குரல் கொடுத்து மீன் பிடிக்க குத்துமதிப்பாக அலைகளை கொத்தும் போது தூரத்து கப்பல் குப்பல்கள் விளக்கு போட்டுக்கொண்டு வேடிக்கை பார்க்கும். கூர்ந்து பார்த்தால் டால்பின் துள்ளல் கூட தெரியும். திலீப் அந்த சமயத்தில்தான் தன் நண்பர்களுடன் மெரினாவுக்கு ஒரு சிற்றரசனின் திக்விஜயம் போல செய்வான். அனாவசிய அலங்கார மோட்டார் சைக்கிள்கள் பின்தொடர கையில்லா பனியனும் தோல் உறை மணிக்கட்டும் சைக்கடெலிக் கண்ணாடியும் முதுகு பையுமாக காற்றில் சிகரெட் ஆட பட்வைசர், கைனடிக்கேன் போன்ற அயல்நாட்டு பெயர் கொண்ட பியர் குவளைகளை கட்டை விரலால் சீல் திறந்து குலுக்கி நுரைக்க குடித்துவிட்டு ஜென்காரை கடற்கரையை ஒட்டிய தார் சாலையில் நிறுத்திவிட்டு கடைசி கடைகள் பெட்ரமாக்ஸை அணைப்பதற்கு முன் சோளக்கொண்டை ஒன்றை வாங்கிக் கொண்டு அலை நோக்கி ஓடுவார்கள். அலாரம் முடிந்த உடனே அலை ஈரம் முடிந்தவுடனே இருக்கும் மணல் சரிவில் உட்கார்ந்து கொண்டு புகைப்பார்கள். கொக்கைன் ஷேர்பானங்களை உள்ளங்கையில் வைத்து மூக்கால் உறிஞ்சும் போது பீருடன் ஒத்துழைத்து மயக்கம் தலைக்கேறும். சப்பான் தேசத்து பத்தாயிரம் வாட் பெட்டியில் எர்த் விண்ட் அண்ட் ஃபயர் கேட்பார்கள். நரசிம்மன் டார்ச் வெளிச்சத்தில் ஆட்டன் படிப்பான். நடராஜன் ஈழத்து கவிதைகளை மனனம் செய்வான். பில்கேட்ஸ் என்ற புனை பெயர் கொண்ட விஜயன் பேஸ்பால் தொப்பியை தலையில் அணிந்து கொண்டு கனவுகளில் ஆழ்வான். திலீப் மீன் வறுவல் பொட்டலத்தை சுவாரஸ்யம் இல்லாமல் கடிப்பான். அவர்கள் மொழி தமிழ் அல்ல, இளமையும் வன்முறையும். ஜிம்மில் போய் பம்ப் அடித்து உடம்பை வளர்த்து கொண்ட அளவுக்கு மனம் வளராமல் இரத்த நாளங்களில் அட்ரினலின் உச்சத்துக்கு வடிகால் தேடி எப்படியாவது எதையாவது அவிழ்க்கவும் கவிழ்க்கவும் துடிக்கும் வயசு. அவர்களிடம் மரியாதை கிடையாது. கெட்டதுதான் நல்லது, நல்லதுதான் கெட்டது. தோல் ரவிக்கை அணிவார்கள். எப்போதும் மெல்வார்கள். உபத்திரவம் தாங்காமல் பணக்கார பெற்றோர்கள் வாங்கி கொடுத்த வண்டிகளில் கடற்கரை சாலையில் மாமாக்களை துரத்துவதும் சிவப்பு விளக்குகளை மீறுவதும் பிறப்புரிமை. பிச்சைக்காரர்களை முகத்தில் துப்பிவிட்டு அல்லது பிருஷ்டத்தில் உதைத்துவிட்டு நூறு ரூபாய் நோட்டு தருவார்கள். பெண்களுடன் பதறி பேசி சிதற அடிப்பார்கள். திலீப் ஒரு காதில் கடுக்கனின் இரடிக் கொண்டிருந்தான். உரையாடலை சற்று கவனிப்போமே. குரு பார்ட்டி வருது, லண்டன் தான் கூட்டியாராம். எத்தனை பொண்ணுங்கடா என்றான் நடராஜன் உதட்டில் டூத் பிக்கை இடம் மாற்றிக்கொண்டு. Buy one take one. சற்று நேரம் ஏதும் நிகழவில்லை. யாரும் வரவில்லை. ஆயாசம் கொண்டு ஏமாத்திட்டாண்டா. தெலுங்குக்காரங்கிட்ட சொல்லியிருக்கணுமா, வாக்கு தவற மாட்டானுங்க. இப்பெல்லாம் ரெய்டு ஜாஸ்தி, கொஞ்ச நேரம் பார்ப்போம். அவர்கள் உட்கார்ந்திருந்தது மணலுக்கும் சாலைக்கும் இடைப்பட்ட உயரம் குறைந்த காங்கிரீட் விளிம்பில். அப்போது ஒரு டாடா சுமோ அவர்களை கடந்து சென்றது. கண்ணாடி கதவுகள் கருப்பேறி இருந்தது. ஒரு கணம் அதன் விண்ட்ஷீல்டை வருடிய மஞ்சள் வெளிச்சத்தில் முன் சீட்டில் ஒரு பெண் தோளில் சாய்ந்து வர ஒரு கையால் ஓட்டிச் செல்வது முரளி என்று தெரிந்தது. டேய் முரளிடா, தள்ளிட்டு போறான் பாரு. முரளி வண்டி அது? ஆமாண்டா, கரும் பச்சை நிறம் சுமோ. கூட யாரு? பார்ட்டி. பாத்தியா, நம்ம கையில சொல்லாம நம்பிக்கை துரோகம் பண்றான் பாரு. கொஞ்ச தூரம் சென்று மின் விளக்கு சிவப்பில் ஒளிர வண்டி நின்றது. அவர்கள் இறங்கி கடல் அலையை நோக்கிச் செல்வது தெரிந்தது. மணி பத்து இருக்கும். யாரும் இல்லை அங்கே. ஒரு கடற்கரை நாய் சுண்டல் காகிதத்தை மூக்கால் புரட்டி கொண்டிருந்தது. காத்து வாங்க போறானா? இல்லடா, காத்தடிக்க என்று கூறிவிட்டு சிரித்தான் திலீப். ஒரு காரியம் செய்யலாம். ஆமா, நானும் அதே தான் நினைச்சேன். அவங்க முன்னாடி போகட்டும். பிளாஸ் கொண்டாந்திருக்கியா? நாம பின்னால வர்றத தெரியவே கூடாதுடா. கொஞ்சம் விட்டு அப்புறம் எடாத. அவன் வழியறத போட்டோ பிடிக்கணும்.
அவர்கள் இருவரும் பின்னால் இவர்கள் தொடர்வதை பற்றிய பிரக்ஜையே இல்லாமல் இடுப்பில் எக்ஸாக அணைத்துக் கொண்டு மணலில் தள்ளாடி தள்ளாடி நடந்தார்கள். பௌர்ணமி கடந்து விட்டதால் லேட்டாக எழுந்த சந்திரன் அலை விளிம்புகளுக்கு வெள்ளி மீசை வரைந்து கொண்டிருந்தது. அவர்கள் தீர்மானமாக கடலுக்கு மிக மிக அருகில் சென்றார்கள். குளிக்க போறாங்களாடா? கழிக்க போறாங்கடா முட்டாளே என்றான் மற்றொருவன். திலீப்பின் நாடி துடிப்பு அதிகமாயிற்று. இருவரும் கடல் அலை காலை தொட ஏறக்குறைய படுத்துக் கொண்டார்கள். அவன் அவசரத்தில் இருப்பதும் அவள் தாமதிப்பதும் சில்ஹவுட்டில் தெரிந்தது. மெல்ல மிக மெல்ல அவர்களை திலீப்பும் நடராஜனும் அணுகினார்கள். எட்ரா என்றான் மெல்ல. சற்று உரக்க பேசியிருக்க வேண்டும். முரளி சட்டென்று திரும்ப கிளிக் என்று பிளாஷ் கண் சிமிட்டியது. அப்போதுதான் திலீப்புக்கு புரிந்தது அது முரளி இல்லை என்று. ஓடுறா ஓடுறா வேறு யாரோ என்றான் திலீப். இதற்குள் முரளி என்று தப்பாக தெரிந்து கொள்ளப்பட்ட இளைஞன் எழுந்து தே டேஷ் மவனுகளா என்று பாய்ந்து திலீப்பை வீழ்த்தினான். பெண் கூக்குரலிட்டாள். தன் கையில் இருந்த புத்தகமோ பையோ அதனால் திலீப்பின் தலையில் அடித்தாள். திருக்கன் பலசாலி. மிகுந்த கோபத்தில் திலீப்பனின் மார் மீது உதைத்து கையை பிடித்து முறுக்க திலீப்பனுக்கு மூச்சு முட்டியது. சாகப் போகிறோம் என்று தோன்றிவிட்டது அவனுக்கு. டே நடராசு, யாராவது வாங்கலேண்டா. திரும்ப மணலில் ஓட பழைய தமிழ் பட பத்தினி தம் மனைவி போல அவன் முழந்தாளை பற்றி கொண்டு இழுபட்டவனை விடுவிக்க முடியாமல் திணறினாள். இதற்குள் நடராஜன் காருக்கு போய் டயர் லீவரை எடுத்து வந்து விட்டான். அதை பயிற்சி இல்லாமல் வீச அவன் குனிய கை நழுவி விழுந்தது. திலீப் அதை பொறுக்கிக் கொண்டான். திலீப் அதுவரை முகத்திலும் காலிலும் வயிற்றிலும் உதை வாங்கியிருந்தான். பெண் அலறி எச்சரிப்பதற்கு முன் முகத்தில் ரத்தம் பாய்ந்து டயர் லீவரால் அவன் மண்டையில் வெடித்தான். சட்டென்று முரளி அனைத்தும் அடங்கி போய் மௌனமானான். தொப்பென்று கீழே விழுந்தான். அந்த பெண் கடலலையை நோக்கி ஓட ஆரம்பித்தாள். ஓடியாங்க ஓடியாங்க என்று அவள் அலறியதை காற்று கடத்தி போயிற்று. திலீப் சிரமத்துடன் எழுந்திருந்து கீழே கிடந்த முரளியை பார்த்தான். அவனிடம் சலனம் இல்லை. மூச்சு காற்று இருக்கிறதா என்று முகத்தருகே விரல் வைத்து பார்த்தான். அவனால் சொல்ல தெரியவில்லை. கொன்னுட்டியாடா? தெரியலப்பா, வா போயிடலாம் என்றான் நடராஜன். குரல் நடுங்க கீழே சந்தேகமாக பார்த்து கொண்டே நில ஒளியில் கிடந்தவன் அருகில் ரத்தம் கசிந்து அதை மணல் உறிஞ்சும் முன் கருநீலமாக தெரிந்தது. திலீப் தொட்ட கை பிசுபிசுப்பாக இருந்தது. புதிய இரத்த வாசனை பரவியது. வாயெல்லாம் மணல். பாவி, நீ தாண்டா சொன்ன முரளின்னு. முரளி இல்லடாது, வாடா போயிடலாம். திரும்பச் சென்று காரை கிளப்ப திலீப் பைக்குள் கைவிட்ட போது சாவி இல்லை. சண்டையில் மணலில் எங்கோ விழுந்திருக்கிறது. என்னடா சாவி இல்லடா பாஸ்டர்ட், இப்ப என்ன செய்கிறது? என் பின்னாடி மோட்டார் சைக்கிள்ல வந்துரு, காரு அப்புறம் பாத்துக்கலாம், வாடா. பெட்ரோல் வருவாங்க, பார்ட்டி வந்தாலும் வரும்.
செத்துட்டானாடா அவன் என்றான் பதறியபடி. இப்ப அவன் செத்தா என்ன, இருந்தா என்ன? செத்துட்டான்டா. நீ ஏன்டா அலற? அவன் அப்பா அம்மாலாம் அழணும். நீ தானே முரளிக்காரன்னு அடையாளம் காட்டுன. பேசாம வீட்டுக்கு போறவங்க தானே நாம என்றான் அழுகுரலில். நடந்தது நடந்து போச்சு, அழாதடா, தைரியமா இரு. போலீசாண்ட சொல்றது நம்ம கடமை இல்லையாடா? பாரா, ஜெயிலுக்கு போக குறுக்கு வழி சொல்றான், வாடா கடந்து. என்னடா நடந்தது என்றான் விஜயன். அவன் சண்டை பக்கம் வரவில்லை. அச்சாம்பாரு ஒரு அடி திலீப்பு, டயர் லீவரால ஆள் அங்கேயே அவுட்ரா. யாரு, முரளியா? அதை ஏன் கேக்குற, அது முரளியே இல்லடா, எவனோ குட்டிய தள்ளிக்கிட்டு வந்திருக்கான். அவனை போய் முரளின்னு. கையெல்லாம் ரத்தம், சட்டையெல்லாம் ரத்தம்டா, எதுக்குடா கொண்டீங்க என்று நரசிம்மன் யதார்த்தமாக கேட்டான். இரண்டு மோட்டார் சைக்கிளில் நாலு ராதாகிருஷ்ணன் சாலையில் திரும்பினார்கள். நடராசு, என்னை விட்டு போயிடாதீங்கடா, காரை தனியா நான் எடுத்து வர முடியாது, தனியா அங்க போக வேண்டாம், என்ன கவலைப்படாத சகோதரா என்று விஜயன் பாடினான். சாவி எடுத்துட்டு வா, பாத்துக்கிறோம். இதாண்டா நட்பு. ஆமா, அந்த பொண்ணு என்னாச்சு? கடல்ல போயிருச்சு. கடல் கன்னி, கடல் கன்னி, இவன் ஒருத்தன்டா. ஆமா, இப்ப எங்க போறோம் என்று கேட்டான் நரசிம்மன். திலீப் வீட்டுக்கு போய் அவனோட காருடைய டூப்ளிகேட் சாவி எடுத்துட்டு வர போறோம். கிளியர்? கிறிஸ்டல் கிளியர் என்றான் அவன். அத்தியாயம் இரண்டு. வீட்டை அணுகும் முன் மோட்டார் சைக்கிளின் இன்ஜினை அணைத்து நழுவி வந்தார்கள். திலீப் பக்கவாட்டு மாடிப்படி வழியாக தன் அறைக்கு சென்று உள்ளே இருந்த படிகள் மூலம் ஹாலுக்கு இறங்கினான். ஆளுயர வெங்கடாஜலபதி படம் மஞ்சள் பல்ப் ஒன்று மட்டும் எரிய பாதி வெளிச்சத்தில் இருந்தது. அருகே சோகேஸில் உள்ளே ஆணியடித்து சாவி மாட்டியிருக்கும். அது அவனுக்கு தெரியும். எவரையும் எழுப்பாமல் எடுத்துச் செல்ல வேண்டும். அம்மாவும் அப்பாவும் ஏசி ரூமில் படுத்திருப்பார்கள். தங்கை கரடி பொம்மையை கட்டிக்கொண்டு, அந்த கரடி பொம்மையின் பெயர் அப்பாஸ், இரண்டாவது பெட்ரூமில் படுத்திருப்பாள். அவள் அருகில் கம்ப்யூட்டர் ஓடிக்கொண்டிருந்தது. திரையில் ஒரு பெண் சிங்கம் உட்கார்ந்திருந்தது. ரூபி நாய் சோஃபாவில் படுத்திருந்தது. எழுந்து வந்து அவன் அருகில் வாலை ஆட்டியது. முதலில் திடுக்கிட்டான். நல்ல வேளை அது குரைக்கவில்லை. அதன் கழுத்தை தடவி கொடுத்துவிட்டு இருக்கிற வெளிச்சத்தில் கண்ணாடி அலமாரியை திறந்து சாவி இருக்கும் இடத்தை அனுமானித்து துளாவினான். ஜன்னலுக்கு வெளியே அவர்கள் மோட்டார் சைக்கிளில் காத்திருக்க விஜயன் சிகரெட் பற்ற வைத்தான். எங்க போய் தொலைந்தது சாவி? கடவுளே, சீக்கிரம் சீக்கிரம். இரண்டாவது தட்டில் இருக்கிறதோ? என்ன என்னவோ பொருட்கள் எல்லாம் கையில் பட்டன. பால் பாயிண்ட் பேனா, அப்பாவின் சிரிஞ்சிகள், காந்தம் பொருத்திய குண்டூசி கூடு. இதோ கை துளாவும் போது பட்டென்று ஹால் முழுவதும் வெளிச்ச வெள்ளத்தில் பிரமித்தது. கூசுவது தாங்காமல் கண்களை மறைத்து கொள்ள அங்கே அவனுடைய அப்பா. திலீப்பா? ஆமாப்பா. இந்த வேளையில் என்ன தேடுற?
அப்போதுதான் கவனித்திருக்கிறார். என்ன சட்டையெல்லாம் ரத்தம், முகம் வீங்கி இருக்கு? அது ஒன்னும் அது ஒண்ணுமில்லப்பா. வந்து என்ன வந்து சண்டை போட்டியா? ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார். கார்ல போனியே? ஆமா, யார் அவங்க? கார் எங்க? அது வந்துப்பா. சரியா சொல்றா. கார் மெரினாவுல இருக்குப்பா. சாவிய தொலைச்சிட்டேன், மணல்ல விழுந்துருச்சு. டூப்ளிகேட் சாவி எடுத்துக்கிட்டு. சரி, காயம் எப்படி வந்தது? That's nothing பா. ஒண்ணுமில்லையா, மேல் உதடு கிழிஞ்சிருக்கு, கண்ணு வீங்கி பாதி கண்ணு மூடி இருக்கு. திலீப், என்ன மறைக்கிற? உன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடு. ஒன்னும் ப்ராப்ளம் இல்லப்பா, நான் சாவி எடுத்துக்கிட்டு போய் உட்காரு முதல்ல. காரை காலையில் எடுத்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்லை. இப்ப டாக்டரை வரவழைக்கிறேன், உன்னால என்ன பிரச்சனை பாரு. இதற்குள் திலீபனின் தாய் கண்ணை கசக்கிக் கொண்டு இறங்கி வந்தாள். தாலி நைட்டிக்கு மேலே மஞ்சள் தடவி தொங்கிக் கொண்டிருக்க தலை கலைந்திருந்தது. உன் பையன் கடற்கரையில சண்டை போட்டுட்டு வந்திருக்கான். நீ டாக்டர் ரமேஷுக்கு சொல்லி கூப்பிடு முதல்ல. இல்ல பெரிய கார் எடுத்துட்டு போய். என்னடாது பப்ளு? திலீப்பின் செல்ல பெயர். ஏண்டா ஏண்டா இப்படி? உன்னால ஒரு நல்லது உண்டாடா? ரத்த காயமா வேற வந்திருக்க. அவனுடைய அம்மா குரலில் அழுகை சரிகையிட கேட்டாள். சும்மாருமா என்றான் அதட்டலாக. அப்பா கதவை திறந்து, உள்ள வாங்கப்பா மகானுபாவங்களா என்று சகாக்களை அழைத்தார். விஜயன், நரசிம்மன் இருவரும் தயங்கி தயங்கி உள்ளே வந்தார்கள். நடராஜன் அங்கேயே நின்றான். என்னப்பாச்சு? இருவருக்கும் போதையில் கண்கள் ஒளிர்ந்தன. விளக்கு வெளிச்சம் ஊசி போல குத்தியது. ஒண்ணுமில்ல அங்கிள், பீச்சாங்கரையில முரளின்னு நினைச்சுக்கிட்டு ஒருத்தனை சேஸ் பண்ணமா, அவன் வேற ஆளா போயிட்டான். அதுல சண்டை வந்து டயர் லீவர்ல அடிச்சுட்டான். அவன் கீழே விழுந்துட்டான். இந்த ரத்தம் பூரா அவனோடது. திலீப்பனின் அப்பா ராமச்சந்திரன் பதட்டத்துடன் தன் உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டு பொறுமையாக கேட்டார். நரசிம்மன் தலை சுற்ற அப்படியே கார்பெட்டில் எதுக்குடா சண்டை போடுறீங்க என்று கேட்டு படுத்து விட்டான். ராமச்சந்திரன் தாரணியை கலவரத்துடன் பார்த்தார். கார் எங்க இருக்கு? அங்க டூப்ளிகேட் சாவி எடுக்க தான் வந்தோம். அவுட் ஹவுஸில் இருந்து குமாரசுவாமி வந்தான். அவன் இந்நேரம் செத்திருப்பான் அங்கிள். யாரு? முரளி. இல்ல இல்ல, முரளின்னு நாங்க நினைச்சுக்கிட்ட ஆளு. அப்படியே டயர் லீவர்ல மண்டையில் ஒண்ணு போட்டுட்டான். All close. என்னடா சொல்ற தீபனிவ என்றார் கவலையுடன் அப்பா. நோ ப்ராப்ளம் பா, நாங்க பாத்துக்கிறோம். குமாரசாமி, இவங்கள தள்ளாடாத ஒருத்தனை கூட்டிக்கிட்டு போய் மெரினாவுல நம்ம ஜென்கார் எடுத்துட்டு வந்துருங்க. அம்மா போனில், சாரி டாக்டர், ராத்திரி வேளையில உங்களை தொந்தரவு பண்றோம். எங்க மகன் திலீபன் ஏதோ சண்டை போட்டுட்டு அடிபட்டுட்டான்.
எங்க டாக்டர்? சரி டாக்டர். போனை பொத்தினாள். தேவகிக்கு போன் பண்றாராம், ஆம்புலன்ஸ் அனுப்புவாங்களாம், அரை மணியில வராராம். வீட்டுக்கு வர சொல்லு. இங்க போன குடு என்று போனை வாங்கி கொண்டு, doctor it's an emergency, Ramachandran பேசுறேன், தயவு பண்ணி வீட்டுக்கு வாங்க டாக்டர், ஆஸ்பத்திரிக்கு வர முடியாத நிலை, போலீஸ் கேஸ் ஆயிரும். Will wait doctor. தான் அனுப்பட்டுமா? சரி. ராமச்சந்திரன், இரு சட்டை பேண்ட்டை மாட்டிக்கிட்டு வரேன். உன்னை பெத்ததுக்கு நடு ராத்திரியில கஞ்சா அடிச்சவங்க கூட காரை தேடிக்கிட்டு சுத்த வேண்டி வருது. ஹம், ஏமா நம்ம புள்ள மட்டும் இப்படி இருக்கா? என்ன பாவம் செஞ்சோம்? திருடனமா கொள்ளையடிச்சோமா? சரியா வளர்க்கலிங்க, பைசா அருமை தெரியாம வளர்த்துட்டோம். Everything will be alright sir என்றான் விஜயன். ஆமா, இவர் சொல்லிட்டாரு, சரியா போயிருப்பாரு உலகமே. டாய்லெட் எங்க இருக்கு? ஒரு சிகரெட் கிடைக்குமா? அவன் கண்கள் திசை தவறி தாரணியை நோக்கின. ராமச்சந்திரன் அவனை வெறித்து பார்த்தார். மன்னிச்சிருங்க சார், அப்படி பார்க்காதீங்க என்று கெஞ்சினான். வாடா என்று நடராஜனை அழைத்துக் கொண்டு காரில் புறப்பட்டார். அவர்கள் மெரினாவை அடைந்த போது மணி இரண்டு இருக்கும். வானத்தில் ஈரம் அதிகமாகி கருமேகங்கள் திரண்டு சப்தமில்லாமல் மின்னல் அடித்துக் கொண்டிருந்தது. காற்று பலத்திருந்தது. அவர்கள் கார் அருகே கையில் கம்புடன் ஒரு போலீஸ்காரர் நின்று கொண்டு காரின் நம்பரை குறித்து கொள்ள நோட்டை உருவிக் கொண்டிருந்தார். கார் அனாதையாக நின்று கொண்டிருந்தது. அதன் அருகே ராமச்சந்திரனின் சியாலோ வந்து நிற்பதை கவனித்து அந்த போலீஸ்காரர் அருகே வந்தார். கார் உங்களுதுங்களா? ஆமாங்க. எதுக்கு நிப்பாட்டி இருக்கீங்க ரா வேலையில? உள்ள யாராச்சும் இருக்காங்களா? ரிப்பேர் ஆயிடுச்சுங்க, அதான் விட்டுட்டு வந்துட்டோம். புதுசா இருக்கு. ஆமா, காரு புதுசுதான், ஓட்ட தெரியாம ஓட்டி இருக்காங்க பசங்க. அதனால thanks constable, ஏதாவதுன்னா இந்த விலாஸ்ல வந்து பாருங்க என்று ராமச்சந்திரன் தன் கார்டை கொடுத்தார். அவர் அதை பார்த்து பையில் போட்டுக் கொண்டார். பெட்ரோல் டியூட்டிங்க, ஏதாவது காஃபி டிஃபனுக்கு என்று இழுத்தார். ராமச்சந்திரன் நூறு ரூபாயை எடுத்து கொடுக்க குமாரசாமி அந்த கார்டை கொடுத்துருங்க என்று வாங்கி கொண்டான். எந்த பக்கம் போறீங்க என்றார் கான்ஸ்டபிள். எட்வர்ட் எலியன்ஸ் ரோடு. அங்கதான் வீடுங்களா? இல்ல, பிரசிடென்ட் ஹோட்டல் எதுக்க. பைக்ராப்ஸ் ரோடு கட்டிங்ல விட்டுருங்க, இல்ல பிரசிடென்ட் கிட்ட விட்டா கூட சரி என்றார் கான்ஸ்டபிள். கதவை திறந்து அவர் அனுமதிக்க காத்திராமல் ஏறிக்கொள்ள மழை துவங்கிவிட்டது. சற்று நேரம் மௌனமாக வந்தார்கள். வழியில் கான்ஸ்டபிள் இறங்கிக் கொண்டார். குமாரசாமி, அந்த ஆளு நம்பரை நோட் பண்ணிக்கிட்டானா? ஐயா இல்லைங்க ஐயா. நல்ல வேளை கார்டை திருப்பி வாங்கிக்கிட்ட. ஐயா நானும் அதான் பார்த்தேங்க ஐயா, பொசுக்குன்னு கார்டை கொடுத்துட்டீங்களேன்னு. சரி, நல்ல வேலை.
வீடு திரும்பியதும் டாக்டர் ரமேஷின் எஸ்டிஎம் நின்று கொண்டிருந்தது. அத்தனை விளக்குகளும் போட்டிருக்க, தோட்டத்தில் அந்த இரண்டு பேரும் சிகரெட் பிடித்துக் கொண்டிருக்க வாசனை வேறு மாதிரி இருந்தது. நடராஜனை உலுக்கி, எங்கப்பா நடந்தது சண்டை? நேர நேரனா என்னடா சொல்ற? அவன் கடற்கரையாண்ட கிடப்பான். உன் வீடு எங்க? உங்க வீடுதான் என் வீடு என்று சிரித்தான். குமாரசாமி, என் பிள்ளைக்கு வாய்ச்ச நண்பர்களை எல்லாம் பாத்தீங்களா? அதற்கு குமாரசாமி, ஆமாங்க ஐயா என்றான் அனுதாபத்தோடு. ஐயா, இவனுங்களை நான் கவனிச்சுக்கிறேன், நீங்க உள்ள போய் திலீப் தம்பியை கவனிங்க. கவலைப்பட எதுவும் இல்லைங்க, விளையாட்டா சண்டை போட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இல்ல குமாரசாமி, கொன்னுட்டான் என்றான் நடராஜன் தீர்மானமாக. வா தம்பி, நாம ரெண்டு பேரும் புள்ள பொறுக்கலாம். Beautiful Kumarasamy, you are a poet என்று சிரித்தான் நடராஜன். உள்ளே டாக்டர் ரமேஷ் திலீப்பின் நெற்றியில் தையல் போட்டுக் கொண்டிருந்தார். கன்னத்தில் பிளஸ் வடிவ பிளாஸ்டரி ஒட்டியிருந்தார். அவ்வளவுதாமா, ஏடிஎஸ் போட்டுட்டேன். கை வீங்கி இருக்கு. காலையில மொத காரியமா எக்ஸ்ரே எடுக்கணும். பிராக்சர் அல்லது கிராக் விழுந்திருக்கலாம். திலீப்பனின் நெற்றி கற்றையை பிரித்தார். ரத்தம் கட்டியிருந்தது. திலீப் ஒரு வாரம் படுக்கையை விட்டு எழுந்திருக்க கூடாது. கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும். என்ன பெயின் கில்லர் கொடுத்துருங்களேன், நல்லா தூங்கட்டுமே. தேவையில்லை, அவன் எடுத்திருக்கிறதே பெயின் கில்லர் தான் என்று தன் பெட்டியின் உதடுகளை மூடினார். Thank you doctor, ராத்திரியில தொந்தரவு பண்ணிட்டோம். பரவாயில்ல, உங்க டாக்டருக்கு அலர்ஜி போயிருச்சு இல்ல? அத்தியாயம் மூன்று. மறுநாள் முழுவதும் திலீப் படுக்கை அறையிலேயே இருந்தான். ஜன்னல் திரையை இழுத்துக்கொண்டு அரை இருட்டில் பிரமிப்பில் பதட்டத்தில் படுத்திருந்தான். வேள வேளைக்கு அம்மாவும் தங்கையும் தின்ன ஏதாவது கொண்டு வந்து தர வேண்டா வெறுப்பாகத்தான் உண்டான். கழுத்தை தொட்டு பார்த்ததில் ஜுரம் அடித்தது. அம்மா அவனை பரிவுடன் பார்த்து, அவங்க சவகாசம் வச்சுக்க வேணாம் வேணான்னு சொன்னனே பாத்தியாடா? அதுவும் அந்த நடராசு, அவனை கண்டாலே எனக்கு பிடிக்கல, என்னையே சைட் அடிக்கிறான்டா. அவன் அவன்கிட்ட போய் சும்மா இருங்கம்மா என்று அதட்டினான் அவன். எல்லோரும் என்ன அதட்டுங்க, குமாரசாமி முதற்கொண்டு என்று அம்மா அழுத்து கொண்டாள். சண்டை போட்டியா பாப்ளு என்று அவன் தங்கை பிக்கி கேட்டாள். இல்லடி, சின்ன தகராறு தான், பெருசு பண்றாங்க அப்பாவும் அம்மாவும். நெத்தியில பெருசா இருக்கேடா காயம், கட்டுதான் பெருசு. பாப்ளு, அம்மா சொல்றப்பல ரிஷிவாலி போயிறேன். அவனை தபோவனத்துக்கு அனுப்பி அலுமினிய தட்டுல சோறு போடணும். காலை தினமலர் வராந்தாவில் கிடந்தது. காஃபி கோப்பையை ஸ்டூலில் வைத்துவிட்டு பிரம்பு நாற்காலியில் உட்கார்ந்து ராமச்சந்திரன் குமாரசாமி கொண்டு வந்த செய்தித்தாளை புரட்டினார். ஐயா, மூணாம் பக்கத்தை பாத்துருங்க ஐயா என்றான் குமாரசாமி. மூன்றாம் பக்கத்தில் அடையாளம் தெரியாத பிணம் என்று சின்னதாக பெட்டி செய்தி வந்திருந்தது.
சென்னை, செப்டம்பர் பனிரெண்டு. படத்தில் கண்ட சுமார் இருபது வயது மதிக்கத்தக்க ஆண் நபர் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனளிக்காமல் மரணம் அடைந்து விட்டார். மேற்படி நபரை பற்றி எவ்வித தகவலும் தெரியவில்லை. உறவினர், நண்பர்கள் யாரேனும் வந்தால் ஜே த்ரீ புலனாய்வு பிரிவை அணுகுமாறும் அல்லது கீழ்காணும் தொலைபேசி எண்ணுக்கு தகவல் கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். பிரேதம் பொது மருத்துவமனை சவக்கிடங்கில் உள்ளது. குமாரசுவாமி பவ்யமாக அருகில் நின்றான். போட்டோவில் முகம் மட்டும் தெரிந்தது. கன்னங்கள் ஒட்டியிருந்தன. பாதி கண் பாதி வாய் திறந்து, திறந்த வாயில் வெற்றிலை போட்டார் போல கருப்பாக இருந்தது. அந்த போலீஸ்காரன் நம்ம கார் நம்பரை நோட் பண்ணிக்கலையே என்று கேட்டார் ராமச்சந்திரன். இல்லைங்கய்யா, இத அம்மா திலீப் கிட்ட எல்லாம் காட்ட வேண்டாம். பெங்களூருக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணிருங்க, மார்னிங் பிளைட்ல. நான் தீர்மானிச்சிட்டேன் குமாரசாமி என்றார் ராமச்சந்திரன். ஐயா, பனசங்கரி தபோவனத்து ஹாஸ்டல்ல சேர்த்துறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பையனுக்கு இங்க சவகாசம் சரியில்லப்பா. ஐயா, திலீப் ஐயாவுக்கு செய்தியை காட்டுறது நல்லதுங்க ஐயா. அவர் யோசித்து பார்த்து, நீ சொல்றது சரிதான் குமாரசாமி, பயம் இருக்கும்ல அவனுக்கு? ஆமாங்க ஐயா. ஏதாவது ப்ராப்ளம் வருங்கிற? வராதுய்யா, வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். எதுக்கும் டிஸ்கிரிட்டா விசாரிச்சுட்டு வாங்க. தாரணி காஃபி டம்ளரை எடுத்துக்கொள்ள வந்தபோது பேப்பரை எடுத்து மறைத்து வைத்தார். காலையிலேயே நான் பார்த்துட்டேன். என்னங்க இது இப்படி விபரீதமாயிடுச்சு? பார்த்தாச்சா? அப்ப பையன்கிட்ட காட்டு போ. தூங்குறான். சேச்சே, அது ஏதோ அனாதை பணமா இருக்குங்க. Let's hope so. அந்த பையனுங்க சொல்றத பார்த்தா ஒரு ஆள் அடிச்சு போட்டுட்டு தான் வந்திருக்கானுங்க. ஒருத்தன் சொல்றான் உத்தரவாதமா செத்துட்டான்னு, தெரியுமா உனக்கு? சேச்சே, திலீப் அப்படியெல்லாம் விபரீத காரியம் செய்ய மாட்டாங்க. முதல்ல உங்க பையன் மேல நம்பிக்கை வைங்க. அவனை எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டுறீங்க. உங்க கூட பேசுறதையே நிறுத்திட்டான் அவன். அப்ப நடந்ததுக்கெல்லாம் நான் தான் காரணங்கிற? ஆமாங்க என்றாள் அழுத்தமாக. பாத்தீங்களா குமாரசாமி, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். குமாரசாமி எதுவும் பேசாமல் சிலை போல நின்று கொண்டிருந்தான். யார் காரணங்கிறது ஆராய்ச்சி எல்லாம் வேணாம். இப்ப அவனை திருப்பி குழந்தையாக்கி திருத்தமா வளர்க்க முடியாது. எல்லாம் பாலத்தடியில தண்ணி. நீ போய் அவங்கிட்ட அந்த பேப்பரை கட்டாயமா காட்டிடு. என்ன, நீங்களே போய் காட்டுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே போனாள். நாய் குரைத்தது. குமாரசாமி கேட் அருகில் சென்றான். அங்கே யாரோ வாயிற்கதவை திறக்க சொல்லிக் கொண்டிருந்தார். கோன் ஹை? ஷா போலீஸ் என்றான் கூர்கா. என்ன விஷயம் என்று கதவை திறந்தான். போலீஸ் இன்ஸ்பெக்டர் அங்கே நின்று கொண்டிருந்தார். ஜீப்பில் ரேடியோ உளறிக் கொண்டிருந்தது. ஐயாவை பார்க்கணும். என்ன விஷயம்? சும்மா விசாரிக்கதான். என்ன விசாரிக்கணும் சொல்லுங்க. நீங்க தான் ஓனரா? இல்ல, முந்தா நேத்து உங்க வீட்டு காரு கடற்கரையில ராத்திரியில நின்னுகிட்டு இருந்ததா பார்த்திருக்காங்க. அதை பத்தி நான் விசாரிக்கணும். குமாரசாமி ராமச்சந்திரனை பார்க்க அவர் அருகில் வந்தார். என்னவா காரை பத்தி விசாரிக்கணுமாங்க ஐயா? அவர் முகம் ரத்தம் இழந்தது, வெளிப்படையாக தெரிந்தது.
என்ன சார் என்றார் ராமச்சந்திரன் இன்ஸ்பெக்டரை பார்த்து. முந்தா ராத்திரி மெரினா கடற்கரையில லைட் ஹவுஸ் பக்கத்துல சைடு ரோட்ல உங்க கார் நிறுத்தி இருந்ததா? முதல்ல நீங்க யாரு? நான் சிஐடி இன்ஸ்பெக்டருங்க, பேரு கதிர்வேலு. ஆமா, என்ன விஷயம்? வீட்டுல இருந்த கான்ஸ்டபிள் பார்த்திருக்கார். ஒரு கருப்பு கலர் ஜென் காருங்க. எங்க காரு நீல கலர். சோடியம் வெளிச்சத்துல எல்லா காரும் கருப்பாதாங்க தெரியும். இப்ப என்னங்கிறீங்க? உங்ககிட்ட ஜென் கார் இருக்குதா? இருக்குது, ஆனா ரிப்பேர். உள்ள வரலாங்களா? மேட்ரு கொஞ்சம் சீரியஸ், அதனால. என்ன விசாரிக்கணுங்க என்று கேட்டார் குமாரசாமி. முந்தா நான் ராத்திரி கடற்கரையில ஒரு ஆண் போனா கொடந்ததுங்க. இப்ப என்னங்கிறீங்க? உங்ககிட்ட ஜென் கார் இருக்குதா? இருக்குது, ஆனா ரிப்பேர். உள்ள வரலாங்களா? மேட்ரு கொஞ்சம் சீரியஸ், அதனால என்று இழுத்தார் இன்ஸ்பெக்டர். என்ன விசாரிக்கணுங்க என்று கேட்டார் குமாரசாமி. முந்தானா ராத்திரி கடற்கரையில ஒரு ஆண் பிணம் கிடந்ததுங்க, மண்டையில் அடிபட்டு. அது சம்பந்தமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் எங்க காருக்கு என்ன சம்பந்தம்? உள்ளே வந்து வராண்டா நாற்காலியில் உட்கார குமாரசாமி காஃபி கொண்டு வந்து மைய மேஜையில் வைக்க அதை கலக்கிக் கொண்டே இன்ஸ்பெக்டர் பேசினார். அவர் முகத்திலும் சுருக்கமாக வெட்டப்பட்ட கிராப்பிலும் ஸ்டாலின் மீசையிலும் போலீஸ்தனம் தெளிவாக தெரிந்தது. சிரிக்கும் போது கண்ணோரங்கள் இடுங்கின. காக்கி சீருடை சட்டையின் அரக்கையை நிரப்பும் புஜங்கள், முழங்கையை திருப்பும் போது பச்சை குத்தி இருப்பதும் கருப்பு பட்டையில் பெரிய தோசைக்கல் வாட்சும் அவருடைய அதிகார அழுத்தத்தை அதிகரித்து காட்டின. கார் நம்பர் கிம்பர் ஏதாவது இருக்குங்களா என்று கேட்டார் ராமச்சந்திரன். அது உங்க கார் தாங்க. எப்படி சொல்றீங்க? கான்ஸ்டபிள் கிட்ட நீங்க கார் எடுத்துட்டு போக வர்றப்ப கார்டு கொடுத்திருக்கீங்க. கார்டா கொடுத்துட்டு உடனே திருப்பி வாங்கிட்டீங்க. கார்டு இல்ல, ஆனா விலாசத்தை நோட் பண்ணி இருக்காரு. இப்ப என்னங்கிறீங்க? அந்த கார்ல யார் யார் இருந்தாங்க? நான் தான். இல்லைங்க, சின்ன பசங்க நாலு பேர் வந்து இறங்கினதா பூக்கார பொம்பளை சொல்லிச்சு. பாருங்க மிஸ்டர், நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்மளை யாரும் பாக்குறதே இல்லைன்னு. விசாரிச்சா நூறு பேர் பார்த்திருப்பாங்க. உடனே விசாரிக்கணும், அவ்வளவுதான். இப்ப என்ன அத்தாரிட்டி பேர்ல என்ன கேள்வி கேட்க வந்திருக்கீங்க நீங்க? என்கிட்ட சம்மன் வாரண்ட் எதுவும் கிடையாது. இன்ஃபார்மலா தான் வந்திருக்கேன். நீங்க ஒத்துழைக்கலைன்னா மாஜிஸ்ட்ரேட் கிட்ட அனுமதி வாங்கி ஆர்டரோட வந்து விசாரிக்கிறேன். எது தேவைங்க உங்களுக்கு? குமாரசாமி குறுக்கிட்டு, ஐயா உங்களுக்கு போன் வந்திருக்கு என்றான். ராமச்சந்திரன் உள்ளே போக குமாரசாமி உடனே வந்து, இந்த ஆளை பார்த்தா வேற எதுக்கோ வந்திருக்காப்புல தெரியுதுங்க. வேற எதுக்கோன்னா ஏதாவது சமரசம் பேச வந்திருப்பான்னு தோணுதுங்க. அதனால பொதுவா அவங்க கூட பேசி பாருங்க என்றான் குமாரசாமி. திரும்ப ராமச்சந்திரன் வந்தபோது தோட்டத்தில் சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் அதை உடனே அணைத்துவிட்டு அருகே வந்தார். போன் பேசிட்டீங்களா?
ஏதோ ராங் கால். சொல்லுங்க. எங்க கார் தான், அதுனே வச்சுக்கோங்க. வேற என்ன உங்களால கனெக்ட் பண்ண முடியும்? நான் எதுவும் கனெக்ட் பண்ண வரலைங்க. உங்க கார்ல இருந்தவங்கள விசாரிக்க விரும்புறேங்க. அதுல யார் யார் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியணும். என் மகன் தான் அந்த கார் எடுத்துக்கிட்டு போனா, அவங்கிட்ட விசாரிச்சு வைக்கிறேன். உங்க மகன் இருக்காரா இப்ப வீட்டுல? இல்ல, இருக்கான். ஆனா உடம்பு சரியில்லாம படுத்திருக்கான். என்ன உடம்பு? ஜுரம். நான் ஒரு நிமிஷம் பார்க்கலாமா? சாயங்காலம் பார்க்கலாமே. இப்ப ஒரு நிமிஷம். ராத்திரி அந்த வண்டியில இருந்தது யார் யாருன்னு தெரியணும் எனக்கு. இன்ஸ்பெக்டர், ஏதாவது விபரீதமான செயல் செய்யப்பட்டிருக்குன்னு சந்தேகப்படுறீங்களா? இல்லைங்க, நான் பிரிலிமினரியா விசாரிக்கிறேன், கடமையை செய்யறேன். நான் யாரையும் சந்தேகப்படல இது வரைக்கும். சந்தேகப்படக்கூடாது சார். ராமச்சந்திரன் முகம் இறுகி, என் பையனை இப்ப பார்க்க முடியாது. நீங்க எப்ப பார்க்கலாம்? நாலு நாள் கழிச்சு வாங்க. அடிக்கடி பட்டிருக்கா அவருக்கு? யார் சொன்னாங்க? குமாரசாமி, நீங்க போயிட்டு அப்புறம் வாங்க, இப்ப விசாரிக்க எதுவும் அவசியம் இல்லை என்று அவரை சற்றே தள்ளி தோட்டத்து பக்கம் அழைத்துச் சென்றான். தோட்டத்தில் இருவரும் பேசுவதை ராமச்சந்திரன் கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தார். அவர் கைவிரல்கள் பார்கின்சன் போல நடுங்கின. வசந்த் கணேஷ் துப்பறியும் மெரினா பகுதி ஒன்று கேட்டோம். சஸ்பென்ஸ் ஃபர்ஸ்ட் பகுதியிலே தொடங்கிருச்சு. ஆனா அவன் கொன்னுட்டாங்கிறது அவன் பையன் திலீப் உட்பட எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அதுல இருந்து பையன் தப்பிக்கணும், வேற எந்த கேஸ்லயும் மாட்டிக்கூடாதுன்னு திலீப்போட தந்தை ராமச்சந்திரன் ரொம்ப ட்ரை பண்றாரு. இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு விசாரணைக்கே வந்துட்டாரு. இனி அந்த கதை எப்படி போகுது, திலீப் மாட்டினானா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்த பகுதியில கேட்கலாம். இந்த நாவலோட தொடர்ச்சி பகுதி இரண்டில்.